இன்றைய மன்னா சங்கீதம் 40:17 வசனம். நான்சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும். இந்த வசனத்தை இன்றைக்கு நாளைக்கு 2 நாட்களாக தியானிக்க இருக்கிறோம். முதல் பகுதி சொல்கிறது, நான்சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். நம்மேல் நினைவாயிருக்கிற தேவன், விசேஷ விதமாக சிறுமைப்பட்டவர்களை நினைவு கூறுகிற தேவன். தாவீது சொல்கிறார், நான்சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். சிறுமைப்பட்ட நாட்களின் ஊடாக தாவீது கடந்து சென்றார். அவர் பலரால் சிறுமைப்படுத்தப்பட்டார், பலரால் துரத்தப்பட்டார். சவுல், பெலிஸ்தியர், இப்படி அநேகர் அவருக்கு எதிராக எழும்பி வந்தார்கள். ஆனால் அந்த சமயத்துல தாவீதுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இருந்தது, கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். தாவீதை மறந்து போனவர்கள் அநேகர் இருந்திருக்கலாம். தாவீதோட சொந்த மனைவியே தாவீதுக்கு எதிராக பேசினதை நாம் பார்க்கிறோம். தாவீதை துச்சமாக பேசினதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு தாவீது இருந்தார். இன்னைக்கு உங்க மேலே கர்த்தர் நினைவாயிருக்கிறார். ஒருவேளை நீங்களும் ஒரு சிறுமைப்பட்ட அனுபவத்தினூடாய் கடந்து போய் கொண்டிருக்கலாம். நீங்களும் ஒரு மிக மிக எளிமையான ஒரு நிலையில் இருக்கலாம். கர்த்தரோ உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். மனிதர்கள் உங்களை மறந்து போயிருக்கலாம், கர்த்தரோ உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். அவர் உங்களை மறப்பதில்லை. வேதத்தில் அநேக இடங்களில கர்த்தர் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு உங்களை பார்த்து திரும்பவும் சொல்கிறார், நான் உன்னை மறப்பதில்லை. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்கள் மேல் நினைவாயிருக்கிறக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக நாங்கள் சிறுமைப்பட்ட நேரங்களினூடாய் கடந்து செல்லும் போது, எளிமையானவர்களாக நாங்கள் இருக்கும் பொழுது நீர் எங்களை நினைவு கூறுகிற தேவனா இருக்கிறக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் ஆசீர்வதி, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்த உற்சாகப்படுத்த இந்த நாள் அவங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும், அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். பலத்த கிரியைகளை கர்த்தர் செய்வீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.